ஓஷோட்ட வந்து ஒருத்தர் கேட்குறாரு, ஏழு சக்கரா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. ஏழு சக்கராவா? இல்லைப்பா ஏழு சக்கரம் இல்லைப்பா, பத்து இருக்குப்பா அப்படின்ட்டார். அப்படியே ஓஷோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டான். போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து திருப்பி வரானா, ஓஷோ நீங்கள் சொன்ன மாதிரி பத்து சக்கரா இருக்குது அப்படின்ட்டானா. நீ கொஞ்ச நேரம் வெளியில் இருந்துட்டு அங்கே உள்ள மக்கள்கிட்ட சொல்கிறாரா, இவன் ஏமாறலை, ஏமாற்றப்படுகிறான்னு பார்த்து. நீங்கள் இருபது சக்கரா அப்படின்னு சொன்னால் கூட இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மையப்படுத்துறதை பொறுத்து இருக்குது பார்த்து. ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்த நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் ஒன்று உருவாக்கிறோம், மனசு அந்த வேலையை பார்க்கும் பார்த்துக்கோம். அதை தான் இவன் செஞ்சுருக்கான். இவன் ஏமாறலை, ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. அப்போது சக்கரா இல்லையா, மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்புரம் அநாதம் இப்படி வருது, அதெல்லாம் ஏழு சக்கரா இல்லையா அப்படிங்கிறது. இது சிவானந்த பரமஹம்சர் அழகான வார்த்தை சொல்லுவார். வடகரை சிவானந்த பரமஹம்சர் அப்போ அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்புரம் எல்லாமே தலைக்கு மேலே தான் பார்த்துக்கும், தலை தான் பிரதானம் பார்த்துக்கும். மூலாதாரம் சுவாதிஷ்டானம் திரிவேணி சங்கமம் குகை நமச்சிவாயம் எல்லாமே வந்து இந்த மையப்புள்ளியை தான் சிவானந்தர் காட்டுறாரு. கீழே எந்த பகுதி சேதாரமானு இது சேதாரமாச்சுன்னா முடிஞ்சு பார்த்துக்கும். ஐம்புலனும் எங்கே இருக்குங்கிறீங்க? ஐம்புலனும் தலையில் தான் இருக்குது. தொடுதல் இல்லை வேறு காம உணர்வு அது மைண்டில் வராமல் வராது. உங்களுக்கு மைண்டில் நீங்கள் டியூன் பண்ணாமல் அந்த இயக்கம் இயங்காது. ஒரு தவறான ஒரு தாய் தகப்பன் இறந்த நேரம் அந்த நினைவு வருமா? தலை தான் பிரதானம். ஒரு குருநாதர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு குரு எப்படி கண்டுபிடிக்கிறார்? நான் போன பதிவில் ஒன்றில் போட்டிருந்தேன், இதில் இருக்கா என்னன்னு தெரியல எனக்கு. ஒரு குருவை தேடி நீங்கள் போகாதீங்க. நீங்கள் உண்மையான சீடனாக இருந்தால் குரு உங்களை தேடி வருவார். இப்போ ஓஷோ நம்ம பேசுகிறோம், அடிக்கொருக்கா ஓஷோ சொல்கிறோம், ஓஷோ நினைக்கிறோம் அப்படின்னா நம்மெல்லாம் இல்லை, அவர் தேர்ந்தெடுக்காருன்னு, அவர் தான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. எப்படின்னு கேட்டால் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி அவன் அருளால் அவன் தான் வணங்கி பார்த்துக்குவோம். அருணகிரின சொன்ன மாதிரி எனக்கு பாடம் வராது முருகா அப்படின்னு சொல்லும்போது சொன்னாராம், என்னை பாடுன்னு சொல்லி முத்துன்னு எடுத்து கொடுத்ததான் சொல்லுவான், முத்தை திரு பத்தி திருநகைன்னு சொல்லி. இந்த திருப்பூலை என்னால் கேட்கணும், நான் கேட்கணும் அப்படிங்கிறாராம். இது மாதிரி தான் ஓஷோ விரும்பி இருக்கார். என்னையை பற்றி பேசு, நான் சொன்னதை பற்றி பேசுங்கிறக்காண்டி தான் இப்படி யாரையாவது ஒரு ஆள் மூலமாக கேட்க வைக்கிற, பேச வைக்கிற. நான் ஒருத்தையும் மட்டும் பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இறைவன் தருவார். பத்து எதை மட்டும் கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குருநாதர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் அந்த தருணம் பார்த்து அதை செய்யணும். பார்த்து ஒரு பறவை இருக்கும் பார்த்துக்குங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, உச்சியில் மரத்துடைய உச்சியில் ஒரு கூடு கட்டி முட்டை பொரித்து அந்த குஞ்சு பொரித்து வந்து அது ரெக்கையில் வளர்ந்ததுக்கப்புறமும் அது பறக்காமல் இருக்க காரணம் என்னங்கிறீங்க?
அந்த தாய் தந்தை பறவை சுற்றி சுற்றி வரும் பார்த்து, அந்த கூடை சுற்றி சுற்றி வரும். உனக்கு பறக்க முடியும், நீ பற பறன்னு சொல்லும். ஆனாலும் ஏன்னா ஏற்கனவே அதுக்கு பரிச்சித்தம் இல்லையே, அது பழக்கம் இல்லையே, அப்படியே பார்த்துட்டே நின்று கடைசியில் கூண்டோடைய விளிம்பில் வந்து நிற்கும். இதில் நான் இன்னொன்று கூட சொல்லுவேன், ஒரு அனாதையாக ஒரு உச்சியில் ஒரு ஒத்த மரமாக நிற்கிற இதில் கூட கூடு கட்டிடும் பார்த்தோம் பறவைகள். ஆனால் தாயோடைய கண்ட்ரோலில் நிற்கும். அது அது வெளியில் விழுந்துச்சுன்னா கீழே விழுந்து செத்துரும். அது வரைக்கும் அது அப்படியே உட்காந்துருக்கும், பார்த்தோம் தவம் பண்ணிகிட்டு இருப்போம் மாதிரி இருக்கும். இந்த முனி விளிம்புக்கு வந்த உடனே அந்த தாயும் தந்தை பறவை வந்து லைட்டாக தள்ளி விடும் பார்த்து, லைட்டாக தட்டி விட்டுரும் வெளியில் பார்த்து. இந்த தட்டுறது, இது சொன்னது ஓஷோ தான். தட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா கூண்டுக்குள்ளே வந்து படுத்துரும் பார்த்து. நமக்கு ஒரு அந்த திறனை இல்லைன்னு உள்ளே உட்காந்துரும். ஆனால் தட்டுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னுக்க தட்டிட்டிங்கன்னா கீழே வந்து இறந்துரும் பார்த்து. குருநாதருங்கிறவர் அப்படி தாங்கிறாரு, கரெக்டான நேரத்தில் அடிச்சு விட்டுறணும். ஒரு குருநாதர் எப்படி கண்டுபிடிப்பார் சிஷியர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு புலி, பெண் புலி ஒரு குட்டி போடுது, புலி குட்டி போடுது. அந்த குட்டி புலிக்கு தான் புலின்னு தெரியுமா? புலிக்குட்டி அப்படின்னு அதுக்கு தெரியுமானா சத்தியமாக தெரியாது. ஆனால் தாய் புலிக்கு தெரியும், இது புலிக்குட்டி, என்னைக்காவது உயிர் கொண்டு வரும் அப்படின்னு. இப்படி தான் சிஷியர்களை பூரா தூக்குறாங்க புத்தர். இவன் ஏன் பிள்ளைடா அப்படின்வான். நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி அவங்க கடத்தி கொண்டு போயிடுவான், என் பிள்ளை வேணும் எனக்கு அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு, எங்கள் குடும்பம் நடத்த வேண்டாமா, லட்சக்கணக்கான குடும்பம் நடத்திட்டேன், லட்சக்கணக்கான ஜென்மம் குடும்பம் நடத்திட்டேன், இனிமே உனக்கு பற்றுதல் வேண்டான்னு சொல்லி. அதனால தான் புத்தர் ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, என்னை சார்ந்தவங்க, என்னை சார்ந்த சீடர்கள் திருப்பி பிறக்கவே மாட்டாங்கங்கிறார். இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, அவங்க மூலம் ஒரு குழந்தையும் பிறக்காதுங்கிறார். ஏன்னா ஒரு பாட்டில் நீங்கள் கண்ணதாசன் பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன் நீ வந்து ஏன் பிறந்த தங்க மகனேன்னு கேட்பார். நம்ம பிறந்ததுக்கான காரணம் நமக்கே தெரியாத போது நம்ம ஏன் நமக்கே இன்னொரு குழந்தை. இப்போ நம்ம எதுக்கு பிறந்தோம் நமக்கு தெரிஞ்சுன்னா ஒரு திருமணம் நடக்குமா, குழந்தை பெற்றுக்குருவோமா? இப்போ நீங்கள் நினைக்கலாம் அப்படி எல்லாரும் போயிட்டான், அதெல்லாம் போக மாட்டாங்க. மிருதாதில் ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு அழகான வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அழகான உடம்பை ஆடை உடுத்தி நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்கிறார். இந்த அழகான உடம்பை நீங்கள் பாத்ரூமில் நீங்கள் பார்க்கலாம், உங்களை நீங்கள் ரசிக்கிறது அந்த இடமா தான் இருக்கும். மொத்தம் ஆடை உடுத்தணுன்னா ஆக்டிவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, நடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க மொத்தம். அதுக்கு மிருதாதில் சொன்னது, அழகான உடம்பை ஆடை உடுத்தி அசிங்கப்படுத்துறீங்க. யார் யாருக்கு எப்பப்போ நடக்கணுமோ அது தான் அப்பப்போ தான் நடக்கும். மொத்தம் மழை எல்லாம் தான் விழுகுது. நீங்கள் பாத்திரத்தை எப்படி கவுத்து வச்சிங்கன்னா எப்படி உங்களுக்குள்ளே விழுகும்? ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். சரணாகதியத்தை இதயத்தை மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க. அந்த அருள் தாரகை விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. சூரிய ஒளி விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கதவை சாத்தி வச்சுருக்கோமே.
இந்த வார்த்தை கூட இவர் சொன்னதான், யாரோ சொன்ன மாதிரி தெரியும். கதவை திற காற்று வரட்டுங்கிறது ஓஷோ சொன்னதான். மற்ற வெளிச்சம் வரட்டும்னு சொன்னது அவர் தான். உங்கள் கதவை திறங்க, இந்த கதவை திறந்து பிரயோஜனம் இல்லை. வீட்டு கதவை திறந்து என்ன செய்ய? எத்தனை வீடு வீடே இல்லாமல் இருக்காங்க, அப்போ அவங்களுக்குன்னு வராமையா இருக்குது? கதவை திற காற்று வரட்டும், கதவை திற வெளிச்சம் வரட்டும்னு சொன்னதுக்கு வீடே இல்லாமல் இருக்கான். அப்போ முழு வெளிச்சம் அவன்கிட்ட தானே, அவன் எங்கே முன்னேறினா? உங்கள் கதவை திறக்காத வரைக்கும் உங்களுக்குள்ளே வெளிச்சம் போகாது, காற்று வராது. என்னுடைய குருநாதர் ஒருத்தர் இருக்கார், ரெஜி சார்னு சொல்லி. எனக்கு ஒரு நாலஞ்சு குரு இருக்கிறாங்க, அதில் ஓசம் ஒரு குரு. அவர் சொன்னது பகவத்கீதையை ஒரு இடத்துல ஆட்டி பார்த்துட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஆமாம்ல அப்படின்ட்டு. என்ன சொல்கிறாருன்னா, தாமரை இலை நீர், தாமரை இலை போல் நீ வாழணும் வாழ்க்கைன்னு பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு. நான் படித்ததுனால சொல்லேன். பதினெட்டு அத்தியாயம் முடித்தேன், ஓஷோடைய பதினெட்டு பாகத்தையும் முடிச்சிட்டேன். எனக்கு முடிக்க ரெண்டு ஆண்டுகள் ஆச்சு. அது என்னை தொழில் பார்த்துட்டு அதை நான் பண்ணணும். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு கிருஷ்ணன். கிருஷ்ணன் சொல்கிற ஒரு வார்த்தை, தாமரை இலை போல் இருக்கணும், தண்ணி படாமல் இருக்கணும், ஆனால் தண்ணியில் தான் வாழணுங்கிறார். அதுக்கு என் குருநாதர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி சாத்தியமானு கேட்டார். வளர்த்தது தண்ணி தானே, அது ஒரு சொட்டு கூட அந்த இலை வாங்க மாட்டேன், தள்ளி தள்ளி விடுதே அப்படிங்கிறார். அதனால் இலையாக வாழ வேண்டாம், தண்ணீராக வாழ்வோமே அப்படிங்கிறார். நம்மளை தள்ளி விட்டால் கூட அதை வளர்க்குதா வளர்க்கலையா, அந்த மாதிரி வாழணுமே தவிர வளர்த்தவனை தள்ளி விடுற மாதிரி வாழக்கூடாதுன்னு சொல்லுவார். அவர் சொன்ன ஒரு அவர் ஒரு பெரிய சிந்தனை ஞானி. அவருக்கு நான் பேர் வச்சுருக்கிறது சிந்தனை ஞானி. என்னுடைய முதல் குருநாதர் வந்து பிரம்ம ஞானி. பற்றி அவர் சின்ன விஷயம் சொல்லிடுறேன், எப்படி சிந்திக்கிறாருங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். கரகாட்டக்காரனில் ஒரு ஜோக்கு உடனே ஞாபகத்துக்கு வருமே உங்களுக்கு, வாழைப்பழ ஜோக்கு. அது ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அது யாருக்குமே தெரியலை. அது அவர் புரிஞ்சு எனக்கு சொல்லும்போது பிரமிப்பாயிருச்சு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், என்கிட்ட சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அந்த வாழைப்பழ ஜோ அந்த படம் பூரா மறந்துருக்கும் பாருங்களேன். ஆனால் அந்த வாழைப்பழ ஜோக்கு மட்டும் உங்களுக்கு நினைவுலேயே நிற்கும். ஏன்னா செந்தில் மேலே உள்ள காண்டு பார்த்து தின்னுட்டு நான் திங்கவே இல்லைங்கிற மாதிரில சொல்லிட்டேன் அப்படின்ட்டு. சத்தியமாக அந்த இடம் கிடையாது அப்படி சொல்லிடுறேன். அது விளக்கம். அவர் சொன்ன பார்வை எப்படி இருக்கும் பாருங்கள். இவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், மாற்று சிந்தனை இல்லை அது அப்படிங்கிறாரு. இவர் சொல்கிறது மாற்று சிந்தனை இல்லை, மறுபக்க சிந்தனைங்கிறார் மட்டும். இப்போ இந்த கை அழகாக இருக்குது, இந்த கையில் இப்படியே தடவுனா அழகாக இருக்குது, இந்த கையை தடவி பாருங்களேன் சொர சொரன்னு. ஆனால் இந்த கையோட இந்த சுருக்கம் தான் இதை மடக்க வைக்குதுங்கிறது தெரியாது. அது ச ரொம்ப வித்தியாசமாக இருப்பார் அவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னதான் விரல் முன்ன பின்ன இருந்தாலும் என்னங்க இப்படி இருக்குது, ஏற்ற இறக்கமாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக மடக்கி பாருங்களேன், எல்லாம் சமமாயிரும். பார்த்துக்கோங்க. இறைவன் என்ன அவ்வளோ முட்டாளா? இயற்கை என்ன அவ்வளோ முட்டாளா? இப்போ இதை பூரா சமமாக்கினா சாப்பிட போகும்போது ஏத்திறக்கமாயிரும் பார்த்துங்க. இந்த ஏத்திறக்கம் சேரும் போது ஒன்றாயிரும் பாருங்க. இது அவர் சொன்னது. அவர் சொன்ன இன்னொரு கருத்து, எறும்பு கீழே வேகமாக போகும் பார்த்துருப்பீங்க தரையில், அதே வேகத்தில் தான் மேலேயும் போகும் வரும். தலைகீழாக போனாலும் அதே ஸ்பீட்லேயே போகும் வரும். நம்ம மலை ஏறணுன்னு மூச்சு வாங்கிடும். திருப்பி வந்துடுறேன்.
கரகாட்டக்காரன் வாழைப்பழம் ஜோக். அப்போ ஒரு ரூபா, இப்போ பத்து ரூபா வேணும். அதுக்கு ஒரு ரூபா வாங்கிட்டு போவான், ரெண்டு வாழைப்பழம் வாங்குவான். ஐம்பது பைசா ஐம்பது பைசா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு அவன் பேர் வைக்கிறான் வாழைப்பழத்துக்கு. ஒரு பழத்துக்கு ஒரு பழம்னு பேர் வைக்கிறான், இன்னொரு பழத்துக்கு இன்னொரு பழம்னு பேர் வைக்கிறான். இந்த ஒரு பழம் பேர் வச்ச ஒரு பழத்தை தின்னுட்டான் பார்த்துங்க. இன்னொரு பழத்தை தான் அங்கே கொண்டு போகிறார். கவுண்டமணிகிட்ட கொண்டு போனோடனே அவர் கேட்குறாரு, இன்னொரு பழத்துக்கு அவர் ஒரு பேர் வைக்கிறார், ஒரு பழம் இந்த இருக்குது, இன்னொரு பழம் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. அதாங்க இது அப்படிங்கிறாங்க. இது நகைச்சுவைன்னு நினைக்கிறீங்களா? செந்தில் தின்னுட்டு திங்கலைங்கிற மாதிரி பேசுகிறேன் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். அவன் கரெக்டாக தானே சொல்கிறான். உங்கள் பேர் சுரேஷ், சுந்தரை பார்த்துட்டேன், ரமேஷ் எங்கன்னு கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? இவர் தாங்க ரமேஷுங்கிறேன். இல்லைங்க சுந்தருங்க இவர், ரமேஷ் எங்கங்கண்ணா? செந்தில் கரெக்டாக தான் சொல்லுங்க. அப்போ அவன்கிட்ட கேட்கணும், எப்படி கேட்டுக்கணும்னு கேட்டால் செந்தில்கிட்ட ஒரு பழம் எங்கன்னு கேட்டால் தின்னுட்டேனே அப்படிங்குவாப்புல. திரும்பி நில்றான்னு சொல்லி ஒரு மிதி மிதிச்சிருப்பாப்புல. கேட்டதுக்கு கரெக்டாக தானே செந்தில் பதில் சொல்லிகிட்டே இருந்திருக்காப்புல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதையே நம்ம யோசிக்காமல் அது நகைச்சுவை கொண்டு போகணும். இது நகைச்சு அந்த எழுதுனவருக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியலை. இதுதான் ஒரு மாற்று சிந்தனை கிடையாது, மறுபக்க சிந்தனை. அந்த சைட்லேருந்து பாருங்கள், செந்தில் சைட்லேருந்து பாருங்கிறார். நம்ம கவுண்டமணி சைட்லேருந்து தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பார்வை ஒவ்வொன்றுக்கு இருக்கணுங்கிற பத்துக்கும் அவருடைய பார்வையெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். One plus one equal to two, இது மனித கணக்குங்க வரும். One plus one equal to one, இது இறை கணக்குங்க அர்த்தம். இது ஓஷோ இதே கான்செப்ட்லாம் சொல்லுவார். ஒன்று நீ இருக்கணும், இல்லாட்டி இறைவன் இருக்கணும். கடவுள் பாதி மனிதன் பாதியெல்லாம் இங்கே இடம் கிடையாது பார்த்துக்கும். ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, இடுக்கு சந்து ஒத்தால் தான் அதுக்குள்ளே போக முடியுங்கிறார். ஒன்று நீ போ, இல்லாட்டி கடவுள் போட்டு. இதில் பாருங்களேன், மதுரையிலேருந்து சென்னைக்கும் சென்னையிலேருந்து மதுரைக்கு ஏசி கோட்ஸில் படுத்துட்டு நம்ம வாட்டுக்கு போக வேண்டியதானே. நான் தான் இழுத்துட்டு போகிறேன்னு சொல்லி ட்ரெயின் இழுத்துட்டு போகிற மாதிரி வாழ்க்கையை இழுத்துட்டு போகிறாங்க. நீங்களாக இழுத்துட்டு போனீங்கன்னா துடுப்பை நீங்கள் தான் போடுறீங்க, எதிர்நீச்சல் போட்டு. என்னைக்கு எதிர்நீச்சல் நீங்கள் நிப்பாட்டி அந்த எதிர்நீச்சல் போடுறதை நிப்பாட்டுறீங்களோ அந்த நேரம் தாம்போக்கில் அதை இழுத்துட்டு போயிடும். மொத்தம் ஓஷோ அழகான வார்த்தை சொல்ல, ஒரு நதியில் போகிற ஒரு இலை மாதிரி நீங்கள் போய் என் வாழ்க்கையில் அப்படின்னு அதோட இணைஞ்சு இப்படியே போய் மிதந்து. இல்லைங்க, அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒதுக்குமே, ஏதாவது ஒரு கரையில், அதுதான் கரைன்னு வச்சுக்கேன், முடிவுன்னு வச்சுக்கேன். திருப்பி இன்னொரு ஆளை வந்து என்ன செஞ்சுங்க எடுத்துகிட்டு போய் அது கடலில் சேர்க்குற வரைக்கும், நீங்கள் கடவுளாக வர வரைக்கும் இந்த வாழ்க்கை போகட்டுமேங்கிறார். மொத்தம் வாழ்க்கை அவ்வளோ எளிமையானது, இருக்கிறதுலே ரொம்ப எளிமை வாழ்க்கை. அதை விட ரொம்ப எளிமை என்னன்னு கேட்டால் ஞானம் அடைதல். இந்த ஞானம் அடைதலை கஷ்டமாகவே வச்சுருக்காங்க. ஒரு புக்கே ஓஷோ சொல்லியிருக்காரு அந்த ஒரு புக்கில், நொடி பொழுதில் ஞானம் மட்டும், நொடி பொழுதில் ஞானம் கிடைக்குமா? கிடைக்கும்.
பட்டினத்தார் கிடைக்கலையா? காதற்று ஊசியும் காணாதே காணும் கடைவழிக்கு. அருணகிரிக்கு கிடைக்கலையா? உனக்கு அக்காவாக பிறந்துட்டேன்ப்பா அப்படின்ட்டு. ரமணருக்கு கிடைக்கலையா? இப்பேற்பட்டவனுக்கு இந்த இடம் லாயக்கில்லை அப்படிங்கிறது. எல்லாருமே ஒரு ஃபாராவெல்லாம் படிக்கல, ஒரு புக்கெல்லாம் படிக்கல, ஒத்த வார்த்தையில் ஞானம் அடைஞ்சிடறாங்க. எத்தனை பேரோட ஒத்த வார்த்தையில் மாயாண்டியா மாயாண்டி ஐயாக்கும் காய் கழிகிற மாதிரி இருக்கு போ, முடிஞ்சு போச்சு, ஒத்த ஒத்த வார்த்தையில் தூக்கிடுவாங்க. அப்போ ஒரு நொடியில் ஞானம் கிடைக்கலையா? நம்ம அதுக்கு ஆயத்தமாக இல்லை, அந்த மனப்பக்குவம் நமக்கு இல்லை. திருப்பி சொல்கிறேன், மனம் இல்லாமல் இந்த ஞானம் அடைய முடியாது. முள்ளால் முள்ளா முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி தான், மனதால் தான் மனதை கடக்க முடியும். ஒரு அழுக்கு துணியை வச்சு அழுக்கு எடுத்துடலாம், ஆனால் கடைசியாக சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு குருநாதர் வேணும். கடைசி கிளீனிங் ஒன்று நடக்கும், அதுதான் முழுமையான சுத்தமாக இருக்கும். அது வரைக்கும் அழுக்கு எடுக்கும்போது இதுவும் அழுக்காகி திருப்பி அழுக்காகி திருப்பி திருப்பி அழுக்காகி அப்படி தான் எடுத்துட்டோம். உள்ளே எவ்வளோங்க குப்பை. தயவுசெய்து தியானம் பண்ணுற ஒரு சின்ன வேண்டுகோள், நான் அவர்கிட்ட படித்ததுனால சொல்கிறேன், கண்ணை மூணு நாள் என்னென்னமோ வருதுங்க அப்படின்னு. நல்லது, இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துகிட்டே வாங்க, கொஞ்ச நாள் கழித்து ஒன்றும் இல்லாமல் போயிடும், வெறுமையாயிரும். இருக்கிறதுலே பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை கேட்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், புத்தரை ஓஷோ படித்தவங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலே பெஸ்ட்டு தாவோன்னு சொல்லுவாங்க. புத்தா இருக்குது, ஜென்னு இருக்குது, தாவோ இருக்குது. இருக்கிறதுலே பெஸ்ட்டு தாவோ. இது உதாரணம் கூட நான் ஒரு எளிமையாக சொல்றதுக்காண்டி ஒரு உதாரணம் சொல்லுவேன். புத்தாவில் பயணிக்கும் போது ஒரு டைப்பாக இருக்கும், அது ஜென்னாக மாறுது, அது மகா காட்சியப்பர் மூலமாக அது கன்வெர்ட் ஆகுது, ஜென்னாகுது. ஜென்னில் போய் புத்தாட்ட வந்து கேட்குதுன்னு வைங்களேன், சா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இங்கே ரொம்ப மௌனமாக இருக்குது எது புத்தா. ஜென்னு கொஞ்சம் நம்மளோட இணைஞ்சு வரும். அதான் ஒரு புக்கு, ஓஷோடைய புக்கு ஒன்று இருக்கும், கடவுள் இறந்து விட்டால் ஜென்னே வாழ்கிறது அப்படின்னு. இப்போ ஜென்னு இருக்குது, நீங்கள் கேட்குறீங்க நான் பேசுகிறேன், இது ஜென்னு, என்ன இருக்கோ அது ஜென்னு பார்த்தோம். அது என்னமோ ஜப்பானில் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. இப்போ நம்ம இப்போ பயணம் பண்ணுறது இதுதான் ஜென்னு பார்த்தோம். இது எப்பயுமே இருக்கும். பூமியே அழிஞ்சாலும் ஒன்று இருக்கும்ல, அதான் ஜென். இருக்கட்டும். ஜென் போய் புத்தாட்ட போய் சா அப்படின்னா அது குழப்புது, அது குழப்பமாக இருக்குது. அது சாக சொல்கிறேன் சாப்பிட சொல்கிறேன் கேட்குற மாதிரி கேட்கும் பார்த்து இது கேட்கும், எனக்கு நீ சொல்கிறது புரியலை, சான்னு மட்டும் சொல்கிற அப்படின்னு ஜென்னை பார்த்து அனுப்பிச்சுட்றேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு. ஜென் தாண்டி புத்தத்தை தாண்டி போய் இங்கே தாவோட்ட போய் சொல்லுது சா அப்படின்னு. அதே வார்த்தையை ஜென் சொல்லும் போது கொன்றுவேன்னு சொல்லுது. என்ன பேச்சு இவ்வளோ பேச்சு அப்படிங்குது, ஓவராக பேசுகிற போயிருங்கிற. அதுக்கு இவ்வளோ பேசுவாங்க தாவோட. நீ சா சாப்பிடாம போ, அதெல்லாம் சா எனக்கு பிரச்சனை, ஆனால் எனக்கு பிரச்சனையாக இருக்குது நீ போயிரு அப்படின்னு தாவோ சொல்லும். இருக்கல பெஸ்ட்டு தாவோன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை விட பெஸ்ட்டு யாருன்னு கேட்டிங்கன்னா உலகத்தில் பெஸ்ட்டு தாவோன்னா அதை விட பெஸ்ட்டு ஓஷோ.